மக்களை பிளவுபடுத்தி நாட்டின் அமைதியை கெடுக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக நாளை தமிழ்நாடெங்கிலும் விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், modi அரசு குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிகளை வெளியிட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. முஸ்லிம் வெறுப்பின் அடிப்படையிலேயே இந்த பொதுத் தேர்தலை சந்திக்க பாஜக திட்டமிட்டு இருக்கிறது என்பது இதன் மூலம் தெளிவாகிவிட்டது என்றும், மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் பாஜக அரசின் நடவடிக்கையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் நாளை மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். குடியுரிமை திருத்த சட்டம் அண்டை நாடுகளிலிருந்து தஞ்சம் புகுந்துள்ள அகதிகளுக்கு விரைவாக குடியுரிமை வழங்குவதற்காகத்தான் கொண்டுவரப்படுகிறது என பாஜக அரசு கூறுகிறது. ஆனால் அது உண்மை அல்ல என்றும், யாருக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படும், எந்தெந்த நாடுகளிலிருந்து வந்த அகதிகளுக்கு குடியுரிமை பெற தகுதி இருக்கிறது என்று இந்த சட்டத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்தால் முஸ்லிம்களை குறிவைத்துதான் இந்த சட்டம் இயற்றப்பட்டு இருப்பது தெளிவாக தெரிகிறது என குறிப்பிட்டுள்ள அவர், குடியுரிமை வழங்கும்போது குறிப்பிட்ட மதங்களை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அதை வழங்குவோம் என பாஜக அரசு கூறுவது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மத சார்பின்மை கொள்கைக்கு எதிரானதாகும் என்றும், மத சார்பின்மை என்பது அரசமைப்பு சட்டத்தின் அடிக்கட்டுமானத்தின் அங்கமாக உள்ளது என ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. அரசமைப்பு சட்டத்தின் அடிக்கட்டுமானத்தில் எந்த ஒரு திருத்தத்தையும் செய்ய முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது என குறிப்பிட்டுள்ள அவர், எனவே மத சார்பின்மைக்கு எதிராக இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து இந்தியாவிற்குள் தஞ்சம் புகுந்திருக்கும் அகதிகளில் முஸ்லிம்களை தவிர மற்ற மதத்தினருக்கு குடியுரிமை வழங்க இந்த திருத்த சட்டம் வகை செய்கிறது. வேண்டுமென்றே இலங்கை இந்த பட்டியலில் சேர்க்கப்படாமல் விடப்பட்டிருக்கிறது என்றும், இந்த அப்பட்டமான பாகுபாட்டை ஐநா மனித உரிமை கவுன்சிலும் பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் கண்டித்துள்ளனர். இது மத ரீதியான வன்முறைக்கு வழிகோலும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். குடியுரிமை திருத்த சட்டம் என்பது குடியுரிமை தருவதற்குத்தானே தவிர பறிப்பதற்கு அல்ல என உள்துறை அமைச்சர் கூறி வருகிறார் எனவும் அது பச்சை பொய்யாகும். இந்த சட்டத்தோடு தேசிய மக்கள் தொகை பதிவேட்டை தயாரிக்கும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என ஏற்கனவே modi அரசு அறிவித்துள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார்.
இந்த கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் போது ஒருவரது குடியுரிமை தொடர்பான ஐயம் கணக்கெடுப்பு செய்யும் அலுவலருக்கு ஏற்பட்டால் அவரை சந்தேகத்திற்குரிய நபர் என்று அவர் குறிக்க வேண்டும் என்றும், அதன் பின்னர் விளக்கம் கேட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் எனவும், ஒருவரை சந்தேகத்திற்கு உரிய குடிமகன் என்று எதன் அடிப்படையில் தீர்மானிப்பது என்பதை பற்றி அந்த விதிகளில் எதுவும் கூறப்படவில்லை என கணக்கெடுப்பு செய்யும் அலுவலருக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமே அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்பவர் எவரை வேண்டுமானாலும் சந்தேகத்திற்கு உரிய நபர் என்று அறிவித்துவிட முடியும் எனவும், அப்படி அறிவிக்கப்பட்டவர் தனது குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு அவர் நிரூபிக்கவில்லை என்றால் அவர் திறந்தவெளி சிறைச்சாலையில் அடைக்கப்படுவார் என குறிப்பிட்டுள்ள தொல் thirumavalavan, அதுதான் இப்போது அசாமில் நடந்திருக்கிறது எனவும், அசாமில்தான் முதலில் தேசிய மக்கள் தொகை பதிவேடு தயாரிக்கப்பட்டது. அதன் முடிவில் சுமார் பத்தொன்பது லட்சம் பேர் அங்கு குடியுரிமை அற்றவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளனர். ராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் கூட குடியுரிமை அற்றவர்களாக அங்கு ஆக்கப்பட்டனர் என்றும், குடியுரிமை கிடைக்காதவர்களை அடைத்து வைப்பதற்காக நாடு முழுவதும் சிறைச்சாலைகள் கட்டுமாறு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து மூன்று முறை மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது என பதிவிட்டுள்ள அவர், ஏற்கனவே அசாமில் பல தடுப்பு முகாம்கள் கட்டப்பட்டுள்ளன. அதில் ஏராளமானவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு அடைக்கப்பட்டவர்கள் சரியான உணவு, மருத்துவம் முதலான வசதிகள் இன்மையால் ஒவ்வொரு நாளும் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதே நிலை நாடு முழுவதும் உருவாகும். கோடிக்கணக்கானவர்கள் குடியுரிமை இல்லாதவர்களாக்கப்படுவார்கள். அதுதான் பாஜகவின் திட்டம் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஈழ தமிழ் அகதிகள் பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ் இனத்துக்கு எதிரான வன்முறையால் இங்கே வந்தவர்கள், ஆயுத போராட்டம் நடந்த நேரத்தில் வந்தவர்கள், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்தபோது உயிர் தப்பி வந்தவர்கள் என இங்கே வந்த ஈழ தமிழர்கள் முகாம்கள் என்ற பெயரில் எந்தவித வசதியும் இல்லாத இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த மண்ணிலே இருக்கிறவர்கள் உள்ளனர். இங்கே வந்ததற்கு பிறகு பிறந்த குழந்தைகள் பெரியவர்களாகி ஆகிவிட்டார்கள். நீண்ட நெடுகாலமாக இங்கே அவர்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியுரிமை அளிக்க வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்களை விசிக உள்பட தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் நிறைவேற்றியிருக்கின்றன. ஆனால் எந்த நடவடிக்கையும் ஒன்றிய அரசு எடுக்கவில்லை.
இந்த சட்டத்திலும் இலங்கை நாட்டை கணக்கில் கொள்ளவே இல்லை என குறிப்பிட்டுள்ள தொல் thirumavalavan, இந்த சட்டம் மத ரீதியில் முஸ்லிம்களையும் இன ரீதியில் ஈழத்தமிழர்களையும் தவிர்க்கிறது. இதைத் தொடர்ந்து பாஜக அரசு அறிமுகப்படுத்தவிருக்கும் தேசிய மக்கள் தொகை பதிவேடு தயாரிக்கும் நடவடிக்கை இந்திய குடிமக்களாக இருக்கின்ற கோடிக்கணக்கான குடிமக்களின் குடியுரிமையை பறிக்கப் போகிறது என குறிப்பிட்டுள்ளார். பாஜக அரசின் இந்த பிளவுவாத நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டியது இந்திய மக்களின் கடமையாகும் எனவும், பாசிச பாஜக அரசின் இந்த சதி திட்டத்தை முறியடிக்க அனைத்து சனநாயக சக்திகளும் முன்வர வேண்டும் என அழைக்கிறோம் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.